ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமயந்த முத்தாரமனை போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருள் வாக்கு ஜோதிட செந்திருக்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன் அஷ்டமஜனி காலங்களில் வந்து சில பேருக்கு வந்து நிறைய பயம் இருக்கும் எனக்கும் உள்பட தான் அப்போ அந்த அஷ்டமஜனி காலங்களில் வந்து இந்த அஷ்டமஜனி எப்படி கலக்கலாம் அப்படிங்குறத வந்து ஒரு சிறிய பதிவாக சொல்கிறேன் நண்பர்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படி தொடர்ந்து பாருங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் இந்த அஷ்டமஜனி வர்ற காலங்கள்லாம் எட்டுல சனி வரும்போது அஷ்டமசனி ஆகும் அந்த அஷ்டமஜனி வரும்போது என்ன ஆகும்னு வச்சுன்னா நம்மளுக்கு வந்து தன்னை போல வய கலக்க ஆரம்பிச்சிடும் ஏன்னா அப்படி தான் இருக்கும் ஏன்னா வந்தவொடனே அவரை அடிக்கிற அடியை முதல் அடி வந்து வயிற்று தான் அனுப்பாரு நீங்கள் இலை போட்டு பிரியாணி சாப்பிட்டுருப்பீங்க பிரியாணி பிடிங்கிட்டு பழைய கஞ்சவொன்று பேர் பண்ணல சாப்பிடு அப்படின்ட்டு ஏன்னா அந்த அஷ்டமஜினி வேகம் அப்படி தான் இருக்கும் அஷ்டமஜனி வந்து வந்தவொடனே பொருளாதார லாக்காகும் அதே சமயத்தில் அஷ்டமஜினி வரும் வரும் நேரங்களில் வந்து உயிர் பயம் ஆயுள் பயம் நம்ம சுற்றி இருக்கிற உறவுகளில் வந்து நம்மளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ண நினச்சிட்டு இருப்பாங்க அவங்க அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அடியாக இருக்கும் நம்மளுக்கு ஒரு தடவை அவங்களுக்கு அடி அதிகமாக இருக்கும் நானே அவனை வந்து வெளியில விளக்கு வந்திருக்கிறேன் நீ அவனுக்கு உதவி சொல்லி அவங்களுக்கு தான் அண்டி அதிகமாக இருக்கும் அப்போது இந்த மாதிரி காலங்களில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையிலே நடைமுறையில் நான் எடுத்துக்கொண்ட சில பரிகாரம் தான் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஸாக இருக்கும் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து எட்டு போட்டுக்கிட்டே நடங்க வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை அஞ்சு தடவையாக காலை எந்த உடனே வீட்டு மொத்தத்தில் நில்லுங்க இல்லை வீட்டுக்குள்ளே இருந்து எட்டு போ நீங்கள் நடக்கும்போது சும்மா நடப்பீங்களா அதுக்கு மேலே எட்டு போட்டுட்டே நடந்துக்கிட்டே இருங்க எட்டாம் நம்பர் செருப்பு வந்து காலைல வாங்கி போடுங்க எட்டாம் நம்பர் செருப்பு நம்ம எப்படி வாங்கி போடுறது எனக்கு வந்து ஆறாம் நம்பர் பிடி ஆறாம் நம்பர் தான் செட் ஆகும் இல்லை ஒன்பதாம் நம்பர் தான் செட் ஆகும் அப்படின்னா என்ன பண்ணுறது அவர் வந்தாலும் அதுதான் பிரச்சனை அவர் வர்ற நேரங்களில் வந்து அவர் வந்து எதையுமே நமக்கு கரெக்டான பிட்டான விஷயத்தை கொண்டு தர மாட்டார் அப்போ உங்களுக்கு ஆறாம் ஆறாம் நம்பர் தான் பிடிக்குமா எட்டாம் நம்பர் மாட்டேங்க உங்களுக்கு காலுக்கு தேவையில்லாத விஷயத்தை செய்கிற மாதிரி செய்யும்போது சரி அவருடைய தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும் சரி அதே மாதிரி சமயத்தில் வந்து வயதான பெண் வயதான ஆண்கள் பெண்கள் தாத்தா பாட்டி அந்த மாதிரி வயசு வயசில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து ரோட்டில் இருக்கிறாங்களா அவங்களுக்கும் சரி இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து எட்டாம் நம்ப சேருப்பு தானமாக வாங்கி கொடுத்துட்டே இருங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி யாருக்குனாலும் சரி வாங்கி கொடுக்கும்போது எட்டாம் நம்ப சேருக்கு தானமாக வாங்கி கொடுங்க அதுவும் இல்லாமல் வந்து இந்த வண்டி வாகனத்தை வந்து நீங்கள் இருந்து எடுக்கும்போது என்ன பண்ணீங்க அப்படின்னு வச்சுனா ஏன்னா எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல வந்து அஷ்டமச்சனியாக ஒரு வேலை செய்ய வரும்போது வந்து விபத்து சம்மந்தப்பட்டு கண்டிப்பாக கொடுப்பாரு அப்போ அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு ஆச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்கள் வண்டி பாய் பைக் எடுக்கிறீங்களா வெளியே போகிறதுக்கு அதுக்குனால நீங்கள் எடுத்து எட்டு போட்டுருங்க நீங்களே வந்து அந்த பைக்கிலேயே உட்காந்து எட்டு ஆட்டோ எடுத்துல போடுவீங்களா எட்டு அது மாதிரி எட்டு போட்டுகிட்டே இருங்க எட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போங்க நடந்து போகிறீங்க ரொம்ப தூரம் நடந்து போகிற சூழ்நிலை வருது என்ன பண்ணுறா அப்படின்னு வச்சுன்னா சனி வந்து ஆல்ரெடி ம நொண்டி கிரகம் தான் அதாவது மந்தன் அப்போ அவர் வந்து எப்படி நடப்பார் கதக்க பதக்கம் தான் நடப்பார் அந்த அப்போ நடக்கிற மாதிரியே நீங்கள் வந்து எங்கே நடந்தாலும் சரி எட்டு போட்டுகிட்டே நடந்து போங்க இப்படி வளைஞ்சி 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 எப்படி நடந்து போங்க இதுவே ஒரு பரிகாரம் அதுவும் இல்லாமல் வந்து அடிக்கடி வந்து குடைத்தானமாக கொடுங்க சரி இது நான் எதுக்கு சொல்ல வரேங்கிற விஷயம் ஏதாச்சுங்க சனி வந்து எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் சரி அவர் எட்டில் உட்கார்ந்த உடனே அவர் அவரோட நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட புனர்பூசம் அனுசம் அதுவும் இல்லாமல் வந்து உத்திரட்டாரி இந்த மூணு நட்சத்திரத்தையும் வந்து அவர் எந்த நட்சத்திரத்தை இருந்தாலும் இந்த மூணு நட்சத்திரமும் இயங்கும் அப்போ இந்த மூணு நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து எந்த பாவகமாக வருதோ குண்டாம் பாகமாக தன தன தனஸ்தானத்துக்கு வருதா எந்த ராசி லக்கணத்துக்கு எந்த அமைப்பில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் அப்போது நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னச்சுன்னா எட்டு அதாவது அடிக்கடி வந்து எட்டு குடை தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க குடைக்கும் அதுக்கும் என்னப்பா சம்மந்தன உங்களுக்கு கேள்வி வரும்ல குடை அப்படிங்கிறது வந்து அனுச நட்சத்திரத்தோட சிம்பிள் அப்போது அந்த கொடை வந்து நீங்கள் தானம் கொடுக்கும்போது அந்த அந்த அனுச நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவாக வேலை செய்யாமல் பாசிட்டிவாக வேலை செய்யும் அந்த குடையில் கம்பியை பாருங்கள் எட்டு கம்பி தான் இருக்கும் கரெக்டாக அதுக்கு மேலே இருக்காது ஏழும் இருக்காது ஒம்பதும் இருக்காது எட்டு கம்பி தான் இருக்கும் அங்கேயும் எட்டு அந்த அனுச நட்சத்திரம் வந்து காலதேவனுக்கு எட்டாவது வீட்டில் இருக்குது வீச ராசியில் சரிங்களா அப்போ அதுவும் எட்டு அந்த எட்டு இன்றைக்கி தானமாக கொடுக்கும்போது சனி வந்து பார்ப்பார் என்னடா இவங்க ஆள் விசாராக அழைக்கிற இவன் இவங்க என்ன பண்ணுறதுன்னு யோசி யோசிக்க யோசிக்கிறத செய்வார் தவிர உங்க வந்து வந்து காய காயப்படுத்த மாட்டார் அதே சமயத்தில் அந்த அனுச நட்சத்திரோட என்னோட விஷயம்னு கேட்டிங்கன்னா லெட்டின் டாய்லெட் குப்பைகள் நிறைந்த இடம் இது அப்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த டாய்லெட்டை வந்து மாதம் அதாவது வாரத்தில் ஒருக்கா சனிக்கிழமை சனிக்கிழமனாலும் செஞ்சால் தான் பரிகாரம் சக்ஸஸ் இருக்கும் உங்களுக்கு அவன் சனிக்கு சனி சனி பகவானுக்கு சனிக்கிழமை உந்த நாள் அன்றைக்கி வந்து சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற நேரம் அந்த நாள் ஃபுல்லாக சனி ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அந்த நேரம் அந்த நாளில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற டாய்லெட் பாத்ரூம் ஜலதா தண்ணி போடுறது உங்களுடைய ட்ரைனேஜ் டிச்சி எல்லாத்தையும் சுத்தமாக நீங்களே இறங்கி செய்யுங்க நீங்கள் இறங்கி வேலை செய்யும்போது என்ன ஆகுனா அவரோட தாக்கம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்காது ஏன்னா அவர் வந்து எட்டில் உட்காந்து அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை ஆல்ரெடி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க இல்லை நான் வெள்ளையும் சொல்ல வெளில தான் வெள்ளை தான் போடும் வெள்ளை வெச்சுட்டு தான் கொடுப்பேன் நான் பளிச்சுன்னு தான் இருப்பேன் அப்படின்னாச்சுன்னா அவர் கண்டிப்பாக அவரோட நிறம் என்ன கறி உங்களை கரியாக கறி பூசிடுவார் கரியாக மாற்றிடுவார் அப்போ அந்த மாதிரி நமக்கு வந்து எதுவும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு நம்மளே ஆல்ரெடி சரண்டர் ஆகிடணும் ஒரு எதிரி வர்றான்னாச்சுன்னா அவனை வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து அடித்து ஜெயிக்க முடியாத எதிரியாக தான் என்ன பண்ணலாம் ஆகலாம் சரி அப்போ நான் ஆகிட்டா அப்படின்னாச்சுன்னா விட்டுட்டு போயிருவாங்க எதிர்த்து நிற்கும் போது அடி பழமாக இருக்கும் அப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த சனியின் ஆதிக்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்களே கையில் எடுங்க கையில் போது அந்த அணுச நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் செய்யும் இந்த விஷயத்தை செய்யும்போது அனுச நட்சத்திரம் இயங்க இயங்கும் போது உங்களுக்கு வந்து லாபமாக இயங்கும்போது நஷ்டமாக இயங்காது அடுத்து வந்து உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரோட சிம்பிள்ஸ் என்னன்னு பார்த்திங்கன்னா காமதேனு அப்போ காமதேனுனா பசு மாடு நீங்கள் வந்து இந்த அஷ்டமஜி நடக்கிற காலங்களில் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாடு இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் மாடு மேய்க்க போகலாம் நீங்கள் உடனே கேட்கலாம் என்னப்பா என்ன மாடுமைக்கு போய் போக சொல்கிறேன்ட்டு அவர் வந்து அதாங்க செய்ய போகிறாரு ரெண்டு வருஷம் அவர் அஷ்டமஜினியாக உள்ள வேலை செய் மாடுமைக்கு தான் அனுப்ப போகிறாரு ஒன்றுக்கும் உதவாத நான் உதவாத ஆளை தான் வந்து மாடுமைக்கு போடான்னு சொல்லுவாங்க சரிங்களா அப்போது அவர் வந்தாச்சுன்னா நம்ம ஒன்றுக்கும் உதவாத குப்பையாக தான் இருப்போம் ஏழை ஏழைச்சனியும் ஒருத்தர் வீட்டில் இருக்குது அப்படின்னு அந்த வீட்டில் யாருக்கு நடக்கோ அந்த அன்பர் வந்து ஒன்றுக்கும் உதவாத ஆளாக தான் இருப்பாங்க அப்போது மாடுமைக்கு ஒன்றும் தப்பு இல்லையே ம ம கிருஷ்ண பரமத்தவாய் கிருஷ்ண பரமாத்வாய் மாடுமைச்சாள் தானே அப்ப அப்போ நம்ம கும்பிட வாங்க நம்ம வளர்கிற தெய்வமே வந்து மாடு மேய்க்கும் போது நம்ம மாடு என்ன தப்பே கிடையாது நம்ம பரிகாரத்துக்காக செய்கிறோம் சரி உங்கள் வீட்டில் மாடு இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்கத்து வீட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் நண்பர்கள் யாராவது ஒருத்தர் மாடு இருக்குன்னா மாடுத்தில் ஒரு நாளாக அந்த மாடு மேய்க்க வர்றதுக்கு நீங்கள் போங்க அந்த மாடை பிடிச்சி நீங்கள் மாடு மேய்ங்க மாட்டுக்கு வந்து என்ன வைப்பீங்க கழனி தண்ணி புண்ணாக்கு வைப்பீங்களோ அதை நீங்கள் கலக்கி வைங்க அதே சமயத்தில் வந்து அந்த மாட்டுக்கு வைக்கிற தண்ணி புண்ணாக்கு அதை விட்டுறங்க பழைய கஞ்சின்னு வைப்பீங்களா அந்த பழைய கஞ்சி சாப்பாடு வந்து அதை சாப்பிடணும்னு சொல்லலை வீட்டிலேயே வந்து எப்பவுமே வந்து காலையில் தோசை தான் சாப்பிடுவேன் இட்லி பூரி சப்பாத்தி அப்படி இப்படிலாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணாருங்க தான் திங்கிற சோதராக வந்து எதாவது அள்ளி போட்டு வர அள்ளி போட்டு வர அவரு ஏன்னா அவரோட காரகத்துவம் என்ன பழைய கஞ்சி பழைய தண்ணி அப்போ நைட்டு சாப்பாடை ஆக்கி வச்சிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் அதே வந்து நீங்கள் வந்து இப்போ புளிச்ச குழம்போ புளிச்ச தயிர் இது மாதிரி ஊற்றி நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த சனியின் தாக்கம் இருக்காது அதாவது சாப்பாட்டில் கை வைக்க மாட்டார் அவ்வளோதான் நீங்க ஒரு விஷயத்தை அப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா குடும்பத்தில் இருக்கவங்க மற்றவங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு கொடுப்பாரு புரியுதுங்களா அது நீங்களே வந்து நான் நான் பிரியாணி சாப்பிடணும் பிச்சு எடுத்துருவாரு அப்படின்னு கவனமா இருந்துக்கிங்க அப்புறம் வந்து நீங்க வந்து அடுத்து வந்து குருவோட நட்சத்திரமான பூச நட்சத்திரம் சாரி தனியார் நட்சத்திரமான பூச நட்சத்திரம் இயங்கும் அந்த பூச நட்சத்திரம் எங்கே இருக்கா அப்படின்னு காலதேவனுக்கு நாலு அது வந்து உங்க மனசை குறிக்கிற நட்சத்திரம் சரிங்களா ஏன்னா காலதேவனுக்கு நாலு வந்து இதயத்தை குறிக்கிற இடம் கடலை அது வந்து சந்திர பகவானோட வீடு அங்கே அது அங்கே மனசை குடிக்கிற கிரகத்தோட வீடு அப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் மனசை வந்து ஒரு இலைப்படுத்தணும் ஏன்னா அந்த புனப்பூச நட்சத்திர அந்த பூச நட்சத்திரத்தில் தான் வந்து நம்ம மகான்கள் வந்து அதில் வந்து ஜீவசமாதி ஆகிறது மகான்கள் வந்து அதில் வந்து தவம் இருக்கிறது எல்லாமே அந்த நட்சத்திரம் தான் அப்போ அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு இயங்கும்போது எப்படி இயங்கும்னா மகான்கள்னாலே ஒன்றுமே இல்லைன்னா அர்த்தம் அவங்கள்ட்ட வந்து என்ன இருக்கும் ஞானம் மட்டும்தான் இருக்கும் மற்றபடி அவங்ககிட்ட வந்து அவங்க அழுக்கு துணி மகான்கள் தான் அழுக்கு துணி கொடுத்துருப்பாங்க அப்படித்தானே இருக்கிறாங்க எதுவும் வேண்டான்னு வெறுத்து இருக்கிறவங்க தான் மகான்கள் உண்மையாக இருக்கிறவங்க தான் அப்போ ஆசைகளை துறந்து அவங்கள போல் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த சனி நட்சத்திரம் மூணுமே இயங்காது இயங்கும் இயங்கும்னா அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக இயங்கும் பாசிட்டிவாக இயங்கும் பாசிட்டிவாக இயங்கும் போது நமக்கு நல்லதாக நடக்கும் சரி அஷ்டம காலங்களில் வந்து நல்லது நடக்குதையோ இல்லையோ கெட்டது நடக்காமல் இருந்தாலே போதும் இப்போ அந்த சனி நட்சத்திரமான மூணு நட்சத்திரம் பூசம் அனுசம் முத்திரட்டார இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் கணக்கு பண்ணுங்கள் ஆசையை துறக்கணும் லேட்ரின் பாத்ரூம் சுத்தம் பண்ணணும் மாடு மேய்க்க போகணும் இந்த மூணையுமே வந்து நீங்கள் மாடு மேய்க்க போகணும் இந்த மூணையுமே நீங்கள் ஒரு காரகத்துவம் எடுத்து உங்களுக்கு சாதகமாக அதாவது நான் வந்து சொல்கிறதுக்கு என்னோடய அனுபவத்தை சொல்லியிருக்கிறேன் உங்கள் அனுபவத்துக்கு எப்படி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்படி செய்யும்போது என்ன என்னாகுன்னா அஷ்டமச்சனி தாக்கம் வந்து உங்களை வந்து ஒன்றுமே பண்ணாது நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு நினச்சோமோ அதை பூதா இவன் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி வந்து தட்டி கொடுத்துட்டு உங்களுக்கு கொட்டி கொடுத்துட்டு போவாரே தவிர தட்டி பாய்க்க மாட்டார் இது என்னுடைய அனுபவம் அனுபவத்தில் நான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன் எனக்கு நல்லா போயிட்டு இருக்குது அதைத்தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் பதிவாக சொல்கிறேன் நீங்களும் அதை வந்து அஷ்டம்காண்ட்டு பயப்படாமல் நீங்கள் சில விஷயம் நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு ஆச்சுன்னா இந்த மாதிரி இறங்கி செய்யுங்க அப்புறம் வந்து இவ்வளவும் செஞ்சாச்சு ஆனாலும் கஷ்டம் தீரலையே அப்படிங்கிற அன்பர்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னு உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் போகிறதுக்கு முன்னால் எட்டு வீட்டில் வந்து பிச்சை எடுத்து அதில் வர்ற காணிக்கையை கொண்டு அந்த விரைவனுக்கு வந்து நீங்க சமர்ப்பிங்க ஊண்டியில் கூட போடுங்க அப்போ இந்த அஷ்டமஜி அஷ்டமஜனி காலங்களில் வந்து என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக அஷ்டமஜனி நடக்கிற காலங்களில் வந்து நீங்க வந்து இறைவனை வந்து நீங்க அளவுக்கு அதிகமாக நீங்க கும்பிட கும்பிட என்ன ஆகுனாலும் உங்களுக்கு தான் வந்த மாதிரி தெரியும் ஏன்னா அஷ்டமஜனி ஏழி நடக்கிற காலங்களில் வந்து கடவுளை திட்டாத அந்தகள் யாருமே இருக்க மாட்டாங்க நான் உள்பட நானே கடவுளை திட்டிருக்கிறேன் என்ன பண்றது வேதனை தாங்க முடியாமல் தான் அப்போது மாதிரி தான் அவங்க சூழ்நிலை உருவாக்கும் உருவாக்குமே தவிர அப்போ கடவுளை கும்பிடுறது பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் கடவுளை கும்பிடுறது பொய் அல்ல நீங்கள் வந்து அஷ்டமஞ்சி நடக்கிற காலங்களில் வந்து நீங்கள் கடவுளை கும்பிடும்போது உங்கள் கண்ணுக்கு தெரியாத உங்களுக்கு புலப்படாத சில விஷயங்கள் இருக்கிற விஷயத்த வந்து கடவுள் வந்து ஒதுக்கி கொடுப்பார் ஆனால் நேரடியாக அவங்களுக்கு எந்த விஷயம் செய்ய மாட்டார் ஆனால் பின்னால் அவங்களுக்கு உணர்வீங்க நீங்கள் இப்போ மாட்டீங்க அப்போது அந்த கடவுள் வந்து கடவுள்கிட்ட வந்து நீங்கள் வந்து அந்த பிச்சையை எடுத்து அந்த காசை கொண்டு அந்த உண்டியில் போட்டு கடவுள்கிட்ட வரங்கேற்கும் போது அந்த இறைவன் வந்து அந்த பங்கு அவர் ஏற்றுக்கிறாரு உங்கள் பிச்சையின் பங்கு அவர் ஏற்றுக்கிறாரு அப்போது சனியின் கணக்கில் வந்து எப்படி வரும் அப்படின்னாச்சுன்னா அந்த இறைவன் வந்து பிச்சை எடுக்கிற கணக்கில் வந்துடும் அந்த இறைவன் வந்து நீங்கள் வந்து பிச்சை எடுத்து இப்படி போடும் உண்டியில் போடும்போது அந்த இறைவன் வந்து அந்த சனியிடம் வந்து பிச்சை எடுப்பார் அவனுக்கு ஒன்றும் பண்ணாதப்பா நல்லதை கொடு அவன் வந்து கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறான் அவனுக்கு இதை பண்ண அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் வந்து உங்களுக்காக பிச்சை எடுத்து உங்களுக்கு வரத்தை வாங்கி தருவார் இதுதான் தான் கண்டிப்பாக நடக்கும் இப்படி தான் எனக்கு நடந்தது நடந்த விஷயத்த நான் உங்களுக்கு பதிவாக சொல்கிறேன் சரிங்களா எனக்கு என் தெய்வம் என் தாய் தாராமல் எனக்கு இதுதான் பண்ணி கொடுத்தா நான் கஷ்டப்பட்ட காலங்களில் அதை நான் உங்களுக்கு பரிகாரம் நான் உங்களுக்கு பரிகாரமாகவும் பதிவாகவும் சொல்கிறேன் சரிங்களா அப்புறம் அப்புறம் நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள் அதாவது மண்ணாசை பெண்ணாசை பொண்ணாசை இந்த மூணையும் வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கணும் அதுதான் அவங்க சிறப்பு நல்லா கணக்கு பண்ணி பாருங்க சனி நட்சத்திரம் இருக்கிறது காலதெய்வனுக்கு நாலு அது வந்து நிலம் அதாவது வண்டி வாகனம் வீடு வாங்க வாசலில் குடிக்கிற குடிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் அடுத்து வந்து காலதெய்வனுக்கு எட்டாம் இடமான விருச்சகராசி அதில் வந்து சனி நட்சத்திரமான அனுச நட்சத்திரம் இருக்குது அந்த நட்சத்திரம் வந்து மர்ம உறுப்பு குறிக்கிற இடத்துல இருக்குது சரிங்களா அப்போ அதில் பெண் வந்துடுது சரிங்களா அடுத்து வந்து இன்னொரு நட்சத்திரம் வந்து இருக்கிறது குருவோட வீட்டு இருக்குது அங்கே பொண்ணு வந்துடுது அப்போ அந்த தத்துவத்தை கணக்கு பண்ணி பாருங்கள் மண்ணாசை பெண் ஆசை பொண்ணாசை இந்த மூணையும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலே அஷ்டமஞ்சியில் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது இதெல்லாம் மீறி நம்ம ஏதாவது செஞ்சா தான் அடியின் வேகம் தனியின் வேகம் அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி நம்ம சரண்டர் ஆகும்போது வந்து உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இருக்காது அடிக்கடி தானம் தர்மங்களை வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க எப்போவுமே தானம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா அஷ்டமஞ்சி நடக்கும்போது நம்மளே தானம் தான் வாங்கணும் எனக்கு நம்மளே சாப்பாடு தானம் தான் வாங்க வேண்டியிருக்கும் என்ன இருக்குதோ அதை தானமாக செய்யுங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க அதுவே உங்களுக்கு சிறப்பு எல்லோருக்கும் உத்தாரமான அல் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்